ஐயா சொன்னாங்க எதுவுமே மாறாதுன்னு. இதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். டிராஃபிக்கு நின்றுட்டு இருக்கேன், ஏன் டிராஃபிக்னு பக்கத்தில் ஒருத்தர் கேட்குறாரு. நான் சொன்னேன் கவர்னர் போறாருன்னு. அதுக்கு சொல்கிறான் கவர்னர் என்ன பெரிய கலெக்டராங்கிறான். இவெல்லாம் என்ன சொல்லி மாற்ற நாம இந்த தப்பு செய்கிறவங்களா, ஐயா சொல்ற மாதிரி தப்பு செய்கிறவங்களாம் தெம்பா இருக்கான். நம்ம ஊரில் நல்லா சந்தோஷமா இருக்கான், ஃபோட்டோ போஸ் கொடுக்குறான், கை கொடுக்குறான், கட்டி பிடிக்கிறான், தெளிவாக இருக்கான், எல்லாமே இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, ஒரு கோர்ட்டு கேஸு ஏடிஎம்ல ஒருத்தன் அஞ்சு முறை கொள்ளையடிச்சிருக்கான். ஜட்ஜு கேட்டிருக்காரு, அஞ்சு முறை ஏடிஎம்ல கொள்ளையடிச்சிருக்கேன், என்ன தண்டனை தெரியுமான்னு கேட்டிருக்காரு. அவன் சொல்லியிருக்கான், அஞ்சு டிரான்சாக்ஷன் மேலே போனால் நூற்றம்பது ரூபா பிடிப்பீங்களாமேன்னு இருக்கான். இப்போ அஞ்சு டிரான்சாக்ஷன் எதை சொல்லியிருக்காங்க, இவன் எதை சொல்றான் பாருங்க. ஒருத்தன் நார்த் இந்தியாவில் ஏடிஎம்ல கொள்ளையடிக்கிறதுக்கு ஆரிசப்போ கிராஷ் கோர்ஸ் நடத்தியிருக்கான். ஒரு கிராஷ் கோர்ஸே நடந்திருக்கு. பதினஞ்சு நாள்ல ஏடிஎம்ல உள்ள வந்து எப்படி கொள்ளையடிக்கலாம்னு. கடைசியில செய்முறை பயிற்சி எப்ப கைது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் உண்மை நடந்து பேப்பர்ல வந்ததுதான். இப்ப இப்படிதான் இருக்கு உலகம். இதுக்கு நடுவுல அதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நொடி முக்கியம். ஜெயகாந்தன் சொல்லுவார், வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்து நியாயம் பார். அவனுக்கு அது நியாயமா இருக்கும் பார். கொலை பண்றவனும் கொலை பண்றது நியாயமா இருக்கும், கொள்ளையடிக்கிறவன் கொள்ளையடிக்கிற நியாயமா இருக்கும். ஏதாவது உண்மையான நியாயம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது அதுதான் இந்த படத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். மணி டைரக்டர் மணி வர்மாவை எவ்வளோ வாழ்த்துறோமோ அவங்க வீட்டில் இருக்கிற மனைவியை நான் அவ்வளோ வாழ்த்த சகோதரியை கடமைப்பட்டிருக்கேன். இங்கே இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே அவங்க வீடுகள் செய்த தியாகங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இன்க்ளூடிங் தமன், அவங்க அம்மா அப்பா தம்பி எல்லாருமே கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏதோ இறையர் உள்ள மிகப்பெரிய ஆளுமைகள் படத்தில் நடித்தாங்க. இறையர் உள்ள அழகரனை வந்து அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ஒத்துக்கிட்டாரு. இறையர் உள்ள தனஞ்சயன் சார் அதை எடுத்தாரு. நல்ல டீமு, கேபிள் சார் நல்லா தெரியும் எனக்கு. எல்லாமே வந்து சேர்ந்து வந்திருக்கு. உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதம் மட்டும்தான். நீங்கள் படம் எப்படி அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, இந்த மைக்கை படம் முடிஞ்சு வெளில வரப்போ மைக்கை நீட்டுறாங்கல்ல, அவன்கிட்ட தான் கேட்கணும் படம் எப்படி. Super bro, right bro. அவன் எவனே தெரியாது. சில பேர்லாம் ஒரே ஆள் அஞ்சு படத்துக்கு ரிவ்யூ சொல்றான் சார். காசு கொடுத்து ஒரு படமா பார்க்க வச்சு அவனே அனுப்புறாங்க, அவன் அஞ்சு பாடம் சொல்றான். அதனால நீங்க பாருங்க, இந்த அண்ணன் சிரிக்கிறார். நீங்க நீங்க பாருங்க, நான் மக்களுக்கு சொல்றதுதான். நீங்க பாருங்க, நீங்க முடிவு பண்ணுங்க. உங்களுடைய சிந்தனைய உங்களுடைய ரசனைய இந்த உலகத்துல இன்னொருத்த முடிவு செய்யற வரைக்கும் இந்த வாழ்க்கை நமக்கானது கிடையாது. நம் சிந்தனையை நம் ரசனையை நாம் தான் முடிவு செய்யணும். அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். ஒரு நொடி, இது இந்த டீமுக்கு எவ்வளவு முக்கியமான ஒரு படமோ, ஒரு நண்பனா எனக்கு அவ்வளவு முக்கியமான படம். ஏன்னா ஒரு மனுஷன் ஒரு வெற்றிக்காக ஒரு நாள் உழைக்கலாம், ஒரு மாசம் உழைக்கலாம், ஒரு வருஷம் உழைக்கலாம், ரெண்டு வருஷம் உழைக்கலாம். வெற்றிக்காக ஒரு பனிரெண்டு வருடத்தை தன் வாழ்க்கையில் தியாகம் பண்ண நண்பன் என்னுடைய நண்பன் தமன்குமார். எல்லாம் வல்ல இறையருள்ள இயற்கை ஆசீர்வாதத்தில் அது நடக்கணும். நான் மிகவும் மதிக்கிற ஆளுமை ஆளுமைகள் வேலராமமூர்த்தி ஐயா அவர்களுக்கும், தமிழ் கேட்கணுமா? அவருடைய பட்டினத்தார் ஒரு பார்வையை நான் அவ்வளோ படிச்சிருக்கேன்ப்பா. பழகப்பையாவது ஐயாவோடது என்ன ஒரு எழுத்து, எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த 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 நாட்டில் வந்து ஐயா சொன்னாங்க எதுவுமே மாறாதுன்னு. இதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். டிராஃபிக்கு நின்றுட்டு இருக்கேன், ஏன் டிராஃபிக்னு பக்கத்தில் ஒருத்தர் கேட்குறாரு. நான் சொன்னேன் கவர்னர் போறாருன்னு. அதுக்கு சொல்கிறான் கவர்னர் ரெண்டு பெரிய கலெக்டராங்கிறான். இவெல்லாம் என்ன சொல்லி மாற்ற நாம? இந்த தப்பு செய்கிறவங்களா, ஐயா சொல்ற மாதிரி தப்பு செய்கிறவங்களாம் தெம்பா இருக்கான். நம்ம ஊரில் நல்லா சந்தோஷமா இருக்கான், ஃபோட்டோ போஸ் கொடுக்குறான், கை கொடுக்குறான், கட்டி பிடிக்கிறான், தெளிவாக இருக்கான், எல்லாமே இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, ஒரு கோர்ட்டு கேஸு ஏடிஎம்ல ஒருத்தன் அஞ்சு முறை கொள்ளையடிச்சிருக்கான். ஜட்ஜு கேட்டிருக்காரு, அஞ்சு முறை ஏடிஎம்ல கொள்ளையடிச்சிருக்கேன், என்ன தண்டனை தெரியுமான்னு கேட்டிருக்காரு. அவன் சொல்லியிருக்கான், அஞ்சு டிரான்சாக்ஷன் மேலே போனால் நூற்றம்பது ரூபா பிடிப்பீங்களாமேன்னு இருக்கான். இப்போ அஞ்சு டிரான்சாக்ஷன் எதை சொல்லியிருக்காங்க, இவன் எதை சொல்றான் பாருங்க. ஒருத்தன் நார்த் இந்தியாவில் ஏடிஎம்ல கொள்ளையடிக்கிறதுக்கு ஆரிசப்போ கிராஷ் கோர்ஸ் நடத்தியிருக்கான். ஒரு கிராஷ் கோர்ஸே நடந்திருக்கு. பதினஞ்சு நாள்ல ஏடிஎம்ல உள்ள வந்து எப்படி கொள்ளையடிக்கலாம்னு. கடைசியில செய்முறை பயிற்சி எப்ப கைது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் உண்மை நடந்து பேப்பர்ல வந்ததுதான். இப்ப இப்படிதான் இருக்கு உலகம். இதுக்கு நடுவுல அதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நொடி முக்கியம். ஜெயகாந்தன் சொல்லுவார், வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்து நியாயம் பார். அவனுக்கு அது நியாயமா இருக்கும் பார். கொலை பண்றவனும் கொலை பண்றது நியாயமா இருக்கும், கொள்ளையடிக்கிறவன் கொள்ளையடிக்கிற நியாயமா இருக்கும். ஏதாவது உண்மையான நியாயம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது அதுதான் இந்த படத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு என்னுடைய மனநிறைந்த வாழ்த்துக்கள். மணி டைரக்டர் மணிவர்மாவை எவ்வளோ வாழ்த்துறோமோ அவங்க வீட்டில் இருக்கிற மனைவியை நான் அவ்வளோ வாழ்த்த சகோதரியை கடமைப்பட்டிருக்கேன். இங்கே இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே அவங்க வீடுகள் செய்த தியாகங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இன்க்ளூடிங் தமன், அவங்க அம்மா அப்பா தம்பி எல்லாருமே கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏதோ இறையர் உள்ள மிகப்பெரிய ஆளுமைகள் படத்தில் நடித்தாங்க. இறையர் உள்ள அழகரனை வந்து அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ஒத்துக்கிட்டாரு. இறையர் உள்ள தனஞ்சயன் சார் அதை எடுத்தாரு. நல்ல டீமு, கேபிள் சார் நல்லா தெரியும் எனக்கு. எல்லாமே வந்து சேர்ந்து வந்திருக்கு. உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதம் மட்டும்தான். நீங்கள் படம் எப்படி அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, இந்த மைக்கை படம் முடிஞ்சு வெளில வரப்போ மைக்கை நீட்டுறாங்கல்ல, அவன்கிட்ட தான் கேட்கணும் படம் எப்படி. Super bro, right bro. அவன் எவனே தெரியாது. சில பேர்லாம் ஒரே ஆள் அஞ்சு படத்துக்கு ரிவ்யூ சொல்றான் சார். காசு கொடுத்து ஒரு படமா பார்க்க வச்சு அவனே அனுப்புறாங்க, அவன் அஞ்சு பாரம் சொல்றான். அதனால நீங்க பாருங்க, இந்த அண்ணன் சிரிக்கிறார். நீங்க நீங்க பாருங்க, நான் மக்களுக்கு சொல்றதுதான். நீங்க பாருங்க, நீங்க முடிவு பண்ணுங்க. உங்களுடைய சிந்தனைய உங்களுடைய ரசனைய இந்த உலகத்துல இன்னொருத்த முடிவு செய்யற வரைக்கும் இந்த வாழ்க்கை நமக்கானது கிடையாது. நம் சிந்தனையை நம் ரசனையை நாம் தான் முடிவு செய்யணும். ஆரிப்ரோ அழகா பேசிட்டார். அவரு அவர் சிந்தனைக்கு பெரிய ரசிகன் நான். அவர் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங், அருமையான மனிதர். அவர் அழகா அழகா சொன்னாரு. இன்னைக்கு படத்தோட இந்த விழாவோட கதாநாயகன், படத்தோட கதாநாயகன் தமன்குமார், விழாவோட கதாநாயகன் நம்ம நீட்டப்பட்ட அனிருத் தம்பி எந்தரா.
சஞ்சய் மாணிக்கம், ஒரு பலத்த கைத்தட்டல் சஞ்சய் மாணிக்கம்க்கு. சேரா சின்ன பையன் அவர் பாருங்க, அவரு தான், அவருக்கு தான் ஆடியோ லான்ச். அவரு போய் பின்னால உட்காந்துட்டாப்ல. நான் வேண்டாம், நான் உட்காந்துக்கிறேன்னு. வாப்பா முன்னால வாப்பா, நான் என்ன படத்துலயே சம்மந்தம் இல்லை, நான் வந்திருக்கேன், நீ ஏன் பின்னாடி வரேன்னு. அவன் பாருங்க, அவன் எந்திரிச்சாவே ரொம்ப நேரம் ஆகும் பாத்தீங்களா, அப்படியே எந்திரிச்சிட்டே இருப்பான் ரொம்ப நேரமா. ஆமா, அவ்வளோ அருமையான மியூசிக் தம்பி, அவங்க டீமு, நல்ல பாடலாசிரியர்கள், எல்லாருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஆடியோ லான்ச் உங்களுக்கானது. தீபாக்கா வெள்ளந்தியா பேசும் அப்படின்னு நினைப்போம். நல்ல அறிவு அந்த அக்கா. ரொம்ப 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 நன்றி, எல்லாருக்கும் நன்றி, இதயம் நிறைந்த நன்றி. இவ்வளோ நேரம் இருந்தீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா பத்திரிகை சகோதரர்களே, உங்கள் பேனா குனிகிறப்ப என் நண்பன் தலை நிமிரட்டும். பன்னெண்டு வருஷம் உழைப்பு, நன்றி, நல்லா இருப்பீங்க.
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். Big thank you Dhananjayan sir, director Manivarman, his மச்சி விக்னேஷ், என்னோட கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் வணக்கம், ஆல் the technicians, everybody. இந்த படத்தில் ஒரு இந்த டீமில் ஒரு பங்காக இருக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். மணிவர்மன் வர்மன் ஃபர்ஸ்ட் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு கதாபாத்திரம் இருக்கிறது அம்மா, நீங்கள் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, சரி ஒரு நியூ டைரக்டர், பட் நான் வந்து ஃப்ரம் ஸ்டார்டிங்லேருந்து நான் வந்து புதுசாக வர டைரக்டர்ஸ், நியூ டீம்ஸ் நிறைய பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், ஒர்க் பண்ணியிருக்கேன். இவர்கிட்ட ஒரு சின்சியரிட்டி இருந்தது. அது வந்து ஆன் ஃப்ளோர்ஸ் ஷூட் ஸ்பாட்டில் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ பிளான்டான ஒரு பர்சனாக இருந்தார். ஒரு டேட்ஸ் மெயின்டைன் பண்ணி அதுக்குள்ளே இத்தனை சீன்ஸ் முடிக்கிறதுக்கு, ஒரு ஷெட்யூல் முடிக்கிறதுக்கும் கண்டிப்பாக நல்ல பிளானிங் வேணும். அவர்கிட்ட நல்ல பிளானிங் இருக்குது. உண்மையான ஒருத்தர். I am so happy that இந்த படம் வந்து தனஞ்சயன் சார்கிட்ட வந்திருக்கு. அண்ட் எல்லாரும் வந்திருக்க ப்ரெஸ், ப்ளீஸ் உங்கள் கையில் தான் நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் இதை கொண்டு போங்க. And I wish this team all the success. இந்த ஒரு நொடி இந்த ஒரு நொடி சார் சொன்ன மாதிரி ஒரு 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 பெரிய இன்னும் ஒரு it should make a big impression அப்படின்னு ஒரு ஆசை. I wish the team all the best. Manivarman all the best. Thank you so much.
One எல்லாரும் இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே நமஸ்காரம். அஹ் இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் மூவி. இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் கூட நடிப்பேன் அப்படின்லாம் எனக்கு நினைக்கவே இல்லை. வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் மணி டைரக்டர், தென் என் ப்ரொடியூசர் சார், ரொம்ப நன்றி. ஒரு ஒரு ஷாட்லேயும் சார் வந்து எனக்கு ஒ- ஒரு ஒரு ஷாட் அப்போவே வந்து ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி எனக்கு வந்து எனக்கு ஆக்சுவலாக எதுவுமே தெரியாது, எப்படி கண்ணாடி, எப்படி கேமரா முன்னாடி நிற்கிறோம், எப்படி எது எதுவுமே தெரியாது. சார் தான் ஒரு ஒரு விஷயத்தையும் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. So thank you sir, thank you so much. So இவ்வளோ நல்ல மூவி வந்து நான் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. இவ்வளோ பெரிய பேனர், இது பேனராக மாறினதுக்கு காரணம் சார் தனஞ்சயன் சார் இதில் இருக்காங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ தீபா அக்கா, லைக் மேம், சார் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என் கேமரா டீம், என் டீம் இதில் டெய்லி நைட் ஒன் டே விடாமல் அவ்வளோ ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. எப்போவுமே ஒரு ஒரு ஷார்ட்டையும் எடுத்துகிட்டே இருப்பாங்க. இங்கே மார்னிங் ஒரு ஷாட் கொஞ்சம் நேரம் போகும், ஈவினிங் ஒரு ஷெட்யூல் போகும், போயிட்டே இருக்கும். டே நைட் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதில் எல்லாருமே எல்லாருமே ஒர்க் பண்ணி இது ஒரு மேஜிக்குன்னு சொல்லலாம். எல்லாரும் எல்லாரும் இதில் எல்லாரும் எஃபெக்ட் போட்டு இதில் ஒரு மேஜிக்காக வந்து ஒரு நொடி அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ எல்லாரும் மீடியா எல்லாரும் இந்த படத்தை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு மக்கள்கிட்ட சேர்க்கணும். So thank you, thank you so much.